ஒரு ஊர்ல வெண்ணிலா ஹரிதான மிடில் கிளாஸ் ஃபேமிலியை சேர்ந்தவங்க இருந்தாங்க. வெண்ணிலா 10வது வரைக்கும் படிச்சிருக்கா. ஹரிதா 9ஆம் கிளாஸ் படிச்சிருக்கா. படிப்பு, பாட்டு, டான்ஸுன்னு எல்லாத்துலேயுமே அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேருமே பயங்கர சுட்டி. வீட்டில் பாட்டி, அம்மா, அப்பாவோட சந்தோஷமா குறும்புத்தனம் பண்ணிக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு நாளைக்கு அவங்க அம்மா அப்பா வெளியூருக்கு போகிறதா இருந்தாங்க. அப்போ வீட்டு வேலையெல்லாம் இவங்க கிட்ட சொல்லிட்டு போனாங்க. அம்மாடி வெண்ணிலா, ஹரிதா, நானும் அப்பாவும் ஒரு வேலை விஷயமா பக்கத்து ஊருக்கு போறோம். வீட்டில் பாட்டிக்கு சாப்பாடு கொடுத்துட்டு மாத்திரை எல்லாம் கொடுத்துருங்க, சாயந்தரம் நாங்கள் வந்துடுவோம் அப்படின்னு அவங்க அம்மாவும் அப்பாவும் வெண்ணிலா ஹரிதாக்கு வேலை சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. இப்ப ஏதாவது வேலை செய்யணுமான்னுட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தா ஹரிதா. வெண்ணிலாக்கு வீட்டு வேலை செய்யணும்னாலே சுத்தமா பிடிக்காது. ஏதாவது ஒரு சாக்கு சொல்லி உள்ள ரெஸ்ட் எடுக்க போலான்னு நினைச்சா. அப்பதான் ஹரிதா எல்லா வேலையும் பிரிச்சு பிரிச்சு செய்யலான்னுட்டு வெண்ணிலா கிட்ட இப்படி சொல்லிட்டு இருந்தா. அக்கா, நான் வீடு எல்லாத்தையும் பெருக்கி கழுவிடுறேன், நீ சமையல் செஞ்சிரு. அப்பதான் வீட்டு வேலையில இருந்து தப்பிக்கணும்னு நினைச்ச வெண்ணிலா அவகிட்ட இப்படி சாக்கு சொல்லிட்டு இருந்தா. ஐயோ ஹரிதா, எனக்கு உடம்பு கொஞ்சம் சரியில்லை, நான் போய் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் அப்படின்னு வெண்ணிலா சொன்னதும் அக்காக்கு உடம்பு சரியில்லையே, வீடெல்லாம் பெருக்கிட்டோன்னா நம்மளே எல்லா சமையலையும் செஞ்சிடலான்னுட்டு ஹரிதா நினைச்சா. கொஞ்ச நேரம் கழிச்சு வெண்ணிலா என்ன பண்றான்னு பார்க்கும்போது தூங்காம வெண்ணிலா வரைஞ்சுக்கிட்டு விளையாடிட்டு இருந்தா. அதை பார்த்தா ஹரிதாக்கு டென்ஷன் ஆச்சு. அக்கா, நீ தூங்கலையா? சரி, நீ தூங்கலைல, நீ கொஞ்சம் சமைச்சிருக்கா, எல்லா வேலையும் நான் பாக்குறேன்ல. பாட்டிக்கு சாப்பாடு கொடுக்கணும், மாத்திரையும் கொடுக்கணும். ஐயோ ஹரிதா, பயங்கரமா தூக்கம் வருது எனக்கு, நான் தூங்குறேன் அப்படி சொல்லிட்டு வெண்ணிலா நல்லா தூங்கிட்டா. ஹரிதா வேற வழி இல்லாம அவளே எல்லா சமையலையும் செஞ்சா. பாட்டிக்கு சாப்பாடு கொடுத்து மாத்திரையும் கொடுத்தா ஹரிதா. பாட்டி, பாட்டி. ஹரிதா, என்னம்மா, என்ன விஷயம் சொல்லு. பாட்டி, சீக்கிரமா சாப்பிடுங்க சாட்டி, மாத்திரை போடணும்ல. அது எனக்கு இப்போ பசிக்கல ஹரிதா, கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்றேன். பாட்டி, உங்களுக்கு உடம்பு வேற சரியில்லைல்ல, சீக்கிரமா சாப்பிட்டு மாத்திரை போட்டா தானே சீக்கிரம் குணமாகுவீங்க. ஹரிதா, இந்த பாட்டினா எவ்வளோ இஷ்டம் இல்லை உனக்கு. ஆமா, அம்மா எங்க போயிருக்காங்க? அவங்க வரலையா சாப்பாடு கொடுக்க எனக்கு? பாட்டி, அம்மாவும் அப்பாவும் வெளியூர் போயிருக்காங்க. நான் உன்னை பாத்துக்கிறேன் பாட்டி, நீ எதுக்கும் கவலைப்படாத. அவ்வளோ நல்லா அவங்களோட பேத்தி பேசுறத பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தாங்க அந்த பாட்டி. அது சரி, வெண்ணிலா என்ன பண்ணிட்டு இருக்கா? அதுவா பாட்டி, அக்காக்கு உடம்பு முடியலன்னு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு இருக்கா. வீட்டு வேலை எல்லாத்தையும் நீ ஒருத்தியேவா பண்ணிட்டு இருந்த? ஆமா பாட்டி, நல்லா பண்ணிருக்கேனா? ரொம்ப நல்லா பண்ணிருக்கம்மா. போ, போய் நீ கூட சாப்பிடு.
சரி பாட்டி, அக்காவை எழுப்பி அவளை கூட சாப்பிட வச்சிடுறேன். நீ மாத்திரை போட மறந்துடாத, மறக்காம போடு. ஆ, மறக்காம மாத்திரை போட்டுடுறேன். உனக்கும் அக்கானா உயிராச்சே. சரி, நான் சாப்பிட்றேன். ஹரிதா அதுக்கப்புறம் வெண்ணிலாவை சாப்பிட்றதுக்காக கூப்பிட்டா. அக்கா வா, சாப்பிட வாக்கா. நான் இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குறேன் ஹரிதா. அக்கா சாப்பிட்டுட்டு மாத்திரையை போடுக்கா, நேரம் ஆகுதுல்ல. சரி வா, எனக்கும் பயங்கரமா பசிக்குது. என்ன சமைச்சிருக்க ஹரிதா? உனக்கு பிடிச்ச கத்திரிக்காய் பச்சடிக்கா, வா. ஹரிதாவும் வெண்ணிலாவும் ஒன்றா சாப்பிட உட்காந்தாங்க. ஹரிதா வெண்ணிலாக்காக அவளுக்கு பிடிச்ச கத்திரிக்காய் பச்சடியை செஞ்சிருந்தா. ஆனால் அது என்னவோ வெண்ணிலாக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. என்ன ஹரிதா, கொஞ்சம் கூட நல்லா இல்லை? உனக்காக தான்க்கா பண்ணியிருக்கேன், நல்லாவே இல்லையா? ஆஹா, நல்லாவே இல்லை ஹரிதா. இது தன்னோட அக்காக்காக சரியா சமைக்கலையேன்னு வருத்தப்பட்டா ஹரிதா. ஆமா, பாட்டிக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டியா சாப்பிட? ஆ, பாட்டி சாப்பிட்டு மாத்திரையே போட்டாங்க. உன்ன மாதிரி தங்கச்சி கிடைச்சது என்னோட அதிர்ஷ்டம். எல்லா வேலையும் நீயே செஞ்சுட்ட ஹரிதா, thank you. இதுல என்ன இருக்குக்கா, உனக்கு உடம்பு முடியலல்ல, அதனால நானே எல்லா வேலையும் செஞ்சுட்டேன். அக்காவுக்கு உடம்பு சரியில்லைன்னுட்டு ஹரிதாவே எல்லா வேலையும் செய்யணும்னு முடிவெடுத்தா. கிணத்துக்கு போய் தண்ணி எல்லாம் எடுத்துட்டு வந்து வீட்டில் எங்கெல்லாம் தண்ணியை நிரப்பணுமோ அது எல்லாத்துலேயும் நிரப்புனா ஹரிதா. அம்மா வீட்டுக்கு வரத்துக்குள்ள எல்லா வேலையும் முடிச்சிடணும், அம்மாவுக்கு எந்த வேலையும் வச்சு அவங்கள வேலை வாங்கக்கூடாதுன்னு நினச்சா ஹரிதா. அம்மா வந்தால் ரெஸ்ட் தான் எடுக்கணும்னுட்டு நினச்சா. அம்மா வரத்துக்குள்ள துணியெல்லாம் துவைச்சி வச்சிடணும், பாத்திரம் எல்லாம் விளக்கி வச்சிடணும், அம்மா வந்தால் ஹாயாக ரெஸ்ட் எடுக்கட்டும், எல்லா வேலையும் முடிச்சிடணும் அப்படின்னு நினச்சிட்டு ஹரிதா மறுபடியும் கிணத்துலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து சமையல் வேலை, துணி துவைக்கிற வேலைன்னு எல்லா வேலையும் செஞ்சா. நல்லா ஓபி அடிச்சுக்கிட்டு இருந்தா வெண்ணிலா. வேலையிலேருந்து தப்பிக்கிறதுக்காக பக்கத்து வீட்டு சுஜாதா கூட போய் கதைகளை பேசிக்கிட்டு இருந்தா வெண்ணிலா. அப்போதான் அவங்க பாட்டி வந்து ரூம்லேருந்து எந்திரிச்சாங்க. மாடியில் காய போட்டிருந்த வடாகத்தை எடுக்க சொன்னாங்க பாட்டி. அம்மாடி வெண்ணிலா, வெண்ணிலா, வீட்டு மாடியில வடாக காய போட்டிருக்காங்களே, எடுத்துட்டு வந்துட்டியாம்மா? அக்கா நீ உட்காரு, நான் போய் எல்லாத்தையும் மாடியிலேருந்து எடுத்துட்டு வரேன் அப்படின்னுட்டு ஹரிதா மொட்டை மாடிக்கு போய் அங்கே காய வச்சிருந்த எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்தா. வெண்ணிலா மட்டும் எந்த வேலையும் செய்யல. அப்படியே சாயந்தரம் ஆச்சு. சாயந்தரம் ஆயிடுச்சே, வெளியே போயிருந்த அம்மா அப்பா வீட்டுக்கு வருவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க ரெண்டு பொண்ணுங்களும். அவங்க அம்மா அப்பாவும் வெளியே போயிருந்து வீட்டுக்கு வந்தாங்க. பொண்ணுங்க செஞ்ச வேலையை பார்த்து புகழ்ந்தாங்க அவங்க அம்மா. ஆ, ரெண்டு பேரும் சூப்பரா வீடை மெயின்டைன் பண்ணிருக்கீங்க, இந்தாங்க காசு வாங்கிக்கோங்க, ஏதாவது வாங்கிக்கோங்க. ரொம்ப சந்தோஷமா வெண்ணிலா ஹரிதா ரெண்டு பேரும் அவங்க பாட்டி கிட்ட போய் விஷயத்த சொன்னாங்க. பாட்டி பாட்டி, அம்மா எங்க ரெண்டு பேருக்கும் காசு கொடுத்துருக்காங்க பாருங்க அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் சொன்னதும் அவங்க பாட்டி யோசிச்சாங்க. எல்லா வேலையும் செஞ்சது ஹரிதா தான், ஆனா வெண்ணிலாவும் காசு வாங்கினது பாட்டிக்கு பிடிக்கல. அப்ப பாட்டி வெண்ணிலா கிட்ட இப்படி சொன்னாங்க. வெண்ணிலா. சொல்லுங்க பாட்டி. இங்க கொஞ்சம் வாமா. என்ன பாட்டி, எதுக்கு கூப்பிடுறீங்க என்ன? காலையில இருந்து ஹரிதா தானே வேலை பார்த்தா, அப்புறம் எதுக்கு உனக்கு காசு வெண்ணிலா? பாட்டி, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு நான் ஓய்வு தான் எடுத்தேன் பாட்டி.
சாக்கு போக்கு சொல்லி வேலை செய்யாம தப்பிக்கிறது செய்யறது புத்திசாலித்தனம் கிடையாது. நம்ம வீட நம்ம தானே பார்த்துக்கணும். அவங்க பாட்டி அப்படி சொன்னதும் நம்ம எவ்வளோ தப்பா இருந்திருக்கோன்றது வெண்ணிலாக்கு புரிஞ்சுது. எவ்வளோ வேலை தான் ஹரிதா பண்ணிருப்பா சொல்லு. சாக்கு போக்கு சொல்லி வேலை செய்யாம நீ தப்பிச்சு ஓபி அடிச்ச. நம்ம வேலையை நம்ம தான் பார்த்துக்கணும். இந்த பொறுப்பு கூட இல்லை உனக்கு. ஹரிதா காலையிலேருந்து எவ்வளோ மாடா உழைச்சா வீட்டுக்கு, பார்த்துக்கிட்டு தானே இருந்த நீயும் அவ உழைச்சத. ஆமா பாட்டி. அப்ப உனக்கு கொடுத்த காசையும் அவகிட்ட தானே கொடுக்கணும் அப்படின்னு பாட்டி சொன்னதும் தான்கிட்ட இருக்க காசையோ ஹரிதாக்கே கொடுத்தா வெண்ணிலா. அவ இப்படி சொன்னா, என்னை மன்னிச்சிடு ஹரிதா, உன்னோட பெரியவ தான் நான். உன் கூட ஒத்தாசையா இல்லாம எல்லா வேலையும் உன்னையே வாங்கிட்டேன். இந்த காசையும் நீயே எடுத்துக்கோ, சாரி ஹரிதா. ஆனா அவங்க அக்காவை உண்மையாவே சகோதரியா நினைச்ச ஹரிதா அவகிட்ட கொடுத்த காசை திரும்பி வெண்ணிலா கிட்டே கொடுத்துட்டா. அக்கா, எனக்கு கொடுத்த காசு மட்டுமே எனக்கு போதும். அப்படி அவங்களோட தங்கச்சி கிட்ட இப்படி நடந்ததுக்காக வெண்ணிலா ரொம்ப ரொம்ப சாரி கேட்டா ஹரிதா கிட்ட. அக்கா வாக்கா, வெளியே போய் ஏதாவது ஜாலியா சாப்பிடலாம். வெண்ணிலா மேல ஹரிதாக்கு இருந்த பாசத்தை பார்த்து அவங்க பாட்டி, அம்மா, அப்பா 3 பேரும் சந்தோஷப்பட்டாங்க. கடைக்கு போன வெண்ணிலாவும் ஹரிதாவும் தங்களுக்கு பிடிச்சதை வாங்கி சாப்பிட்டு பேசிக்கிட்டு நடந்து வந்துட்டு இருந்தாங்க. ஹரிதா, நான் உனக்கு எந்த உதவியுமே செய்யலையே, உனக்கு என் மேல கோவம் வரலையா? அக்கா, நான் சின்ன வயசா இருக்கும் போது நீ தானேக்கா அம்மாக்கு எல்லா உதவியும் செஞ்ச, அதனால இப்ப நான் உதவியை செய்றேன், இதுல என்ன இருக்கு அப்படின்னுட்டு வெண்ணிலா என்னதான் வேலையிலேருந்து ஓபி அடிக்கிறதுக்கு எல்லா முயற்சியும் செஞ்சதை புரிஞ்சுக்கிட்ட ஹரிதா அவ மேல கோவப்படவே இல்லை. இன்னும் தான் அக்கா தான் பெருசுன்னுட்டு அவளுக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தா. வீட்டுக்கு போனாங்க வெண்ணிலாவும் ஹரிதாவும். அவங்க வாங்கிட்டு வந்ததை சாப்பிட கொடுத்தாங்க 3 பேர்கிட்டயும். அதை சாப்பிட்டு சந்தோஷப்பட்டாங்க பாட்டி, அம்மா, அப்பா. பாட்டியும் அம்மா அப்பாவும் ஹரிதா எவ்வளோ நல்ல பொண்ணு, சின்ன வயசுலேயே எல்லா வேலையும் செய்கிறான்னுட்டு அவளை பார்த்து ரொம்ப ரொம்ப பெருமைப்பட்டாங்க. தான் அக்கா மேலே இவ்வளோ பாசமாக இருக்காளே, இது கடைசி வரைக்கும் இவங்க ஒத்துமையாக இருக்கணும்னு நினச்சாங்க அவங்களோட அம்மா அப்பா. என்னதான் வெண்ணிலா வேலை செய்யாமல் ஓபி அடிச்சா கூட ஹரிதா அவளை புரிஞ்சு அவளை விட்டு கொடுக்காம இருக்காளேன்னு நினச்சி எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க.
ஒரு ஸ்கூல்ல 10th class பசங்க ரொம்ப கலாட்டா பசங்கன்னு பேர் இருந்துச்சு. பவானி அப்படிங்கிற புது டீச்சரை அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. பழைய டீச்சர் போய் பவானி டீச்சரை வர வச்சாங்க. புதுசா வந்திருக்கிற டீச்சர் நீங்க தானா? என்ன அவ்வளோ ஆச்சரியமா கேக்குறீங்க? நான் தான், என் பேரு பவானி. அப்படியா? ஒண்ணு இல்ல, நான் சும்மா கேஷுவலா தான் கேட்டேன். அடுத்த மாசம் எனக்கு கல்யாணம், இல்லனா நான் இந்த வேலைய ரிசைன் பண்ணி போக மாட்டேன்.
Congratulation ma'am. சரி, இவ்வளோக்கும் பசங்க எப்படி மேடம்? பசங்க பரவாயில்ல மேடம். பசங்க அப்படின்னா கலாட்டா தானே. இந்த 10th class பசங்க இப்படி கலாட்டா பண்ணும்போது எனக்கு என்னோட 10th படிச்ச ஞாபகம் தான் அதிகமா வரும். அந்த ஞாபகம் வரும்போது எனக்கும் அந்த கலாட்டாங்க ஞாபகத்துக்கு வரும். ஓ அப்படியா மேடம், எப்படி இருந்தாலும் சின்ன வயசு ஞாபகம் நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படி சொல்லி அந்த டீச்சர் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. ஓ, இந்த பசங்க ரொம்ப கலாட்டா பசங்க போல. இந்த பவானி டீச்சர்கிட்ட அதெல்லாம் நடக்குமா? இந்த பசங்கள நானான்னு பாத்துடுறேன் அப்படி யோசிச்சுக்கிட்டே பவானி டீச்சர் கிளாஸ் ரூமுக்கு வந்தாங்க. இவங்க தான் நம்ம புது டீச்சர் போல, பார்க்க ரொம்ப அழகா இருக்காங்கல்ல. எனக்கு என்னவோ இவங்கள பார்த்தா ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கிற மாதிரி தெரியுது. என்ன கிளாஸ் ரூமுக்குள்ள குசு குசுன்னு பேசுறீங்க? பின் டிராப் சைலண்டா இருக்கணும். என் பேரு பவானி. என்கிட்ட உங்க ஆட்டம்லாம் நடக்காது. என்ன இந்த டீச்சர் இவ்வளோ சத்தம் போட்டு கத்துறாங்க? இவங்கள பார்த்தா மென்டல் டீச்சர் மாதிரி இருக்கு. அதே நேரத்துல அங்க ஒரு பியூன் சர்க்குலரை எடுத்துக்கிட்டு கிளாஸ் ரூமுக்குள்ள வந்தாங்க. பசங்களா, நான் சொல்றத எல்லாருமே காது கொடுத்து கேளுங்க. ரிப்பப்ளிக் டே வரப்போகுது இல்ல, அதனால நம்ம ஸ்கூல்ல நிறைய காம்படிஷனை வச்சிருக்காங்க. யாரெல்லாம் அந்த காம்படிஷன்ல பார்ட்டிசிபேட் பண்றீங்களோ பிடி சார்கிட்ட பேரை கொடுங்க. அப்போ பசங்க எல்லாருமே சந்தோஷமா, நான் ரன்னிங் ரேஸ்ல பார்ட்டிசிபேட் பண்றேன், நான் கோலம் காம்படிஷன்ல பார்ட்டிசிபேட் பண்றேன், நான் கொக்கோல பார்ட்டிசிபேட் பண்றேன்னு சந்தோஷமா பேரை கொடுக்க நினைச்சாங்க. என்ன இந்த பசங்க இவ்ளோ சந்தோஷப்படுறாங்க, இவங்க கலாட்டாவுக்கு எப்படி பேரு கொடுக்கறாங்கன்னு நானும் பாத்துடுறேன். ப்ரீ பெல் ஆன உடனே பசங்க அவங்க பேரை கொடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பி போனாங்க. மறுநாள் வீட்ல இருந்து பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு காலையில ஸ்கூலுக்கு வந்து, இந்த கிளாஸ் முடிஞ்ச உடனே மிஸ்ஸு கிட்ட பர்மிஷன் கேட்கணும். யாரெல்லாம் காம்படிஷனுக்கு இருக்கீங்களோ அவங்கெல்லாம் பிராக்டிஸுக்கு கேளுங்க. இந்த ப்ரோக்ராம்ல எல்லா பிரைஸ் நம்ம கிளாஸுக்கு தான் வரணும். அதெல்லாம் சரி, நம்மளுக்கு இருக்கிறது புது டீச்சர் இல்ல, இவங்களுக்கு இந்த ஸ்கூலை பத்தி தெரியுமா? உங்ககிட்ட கேக்குறதுக்கு ரொம்ப பயமா இருக்கு. எதுக்கடி பயப்படுற? நம்ம ஸ்கூல்ல ரிப்பப்ளிக் டே எப்படி நடக்கும்னு அவங்களுக்கு தெரியாதுல்ல. பர்மிஷன் கொடுக்கலனா பிரின்சிபல் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அப்போ பிரின்சிபல் அவங்கள பார்த்து திட்டுவாங்கல்ல. இப்படி பெல் ஆன உடனே கம்பை எடுத்துக்கிட்டு பவானி டீச்சர் கிளாஸ் ரூமுக்குள்ள வந்தாங்க. ஸ்டிக் எடுத்துக்கிட்டு கிளாஸ் ரூம்குள்ள வராங்க. இவங்க கிட்ட எப்படி பர்மிஷன் கேக்குறது? உங்களை பார்த்து பசங்கெல்லாம் சைலண்டா இருந்தாங்க. வாயை திறந்து பேசவே பயந்தாங்க. இப்படி பவானி டீச்சர் பாடம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அந்த கிளாஸ் முடிஞ்ச உடனே தினேஷ் எந்திரிச்சு நின்னு, டீச்சர் நீங்க பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா நாங்க ரிப்பப்ளிக் டே ப்ரோக்ராமுக்கு போய் பிராக்டிஸ் பண்ணுவோம். எல்லா பிரைஸும் நம்ம கிளாஸுக்கே வரும். ஓ அப்படியா, வா தினேஷ், உனக்கு பர்மிஷன் கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லி தினேஷ திருப்பி முதுவுக்கே அடிச்சாங்க. இப்படி பசங்க எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ண பிரின்சிபல் ரூமுக்கு போனாங்க. பவானி மிஸ் பிராக்டிஸுக்கு விட மாட்டேங்கிறாங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. ஹெட்மாஸ்டர் பவானி டீச்சரை வர சொன்னாங்க. மேடம், எவ்ரி இயர் நம்ம ஸ்கூல்ல ரிப்பப்ளிக் டே காம்படிஷன் நடக்கும். நம்ம ஸ்கூலுக்கு பிஓ வருவாங்க, ஃபிளாக் ஹாஷ் பண்ணுவாங்க.
அதுக்கு இல்ல சார், இன்னும் 2 மாசத்துல பசங்களுக்கு பப்ளிக் எக்ஸாம் வரப்போகுது. அது மட்டும் இல்லாம ப்ரிப்பரேட் எக்ஸாமுக்கு வேற ரெடி ஆகணும். முதல்லயே இவங்களுக்கு ரொம்ப சிலபஸ் வேற பெண்டிங் இருக்கு. இப்போ ப்ரிப்பரேட்டரி எக்ஸாம் வேற வரப்போகுது. இங்க சொல்றது கூட உண்மைதான் மேடம். எவ்ரி இயர் நம்ம ஸ்கூலுக்கு பிஓ வருவாரு. அவரு தான் ஃபிளாக் வாஷ் பண்ணுவாரு. அவரு முன்னாடி இவங்க 10th class பசங்க, இவங்க தான் அந்த ப்ரோக்ராம்ல நல்லபடியா பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. நீங்க வேணும்னா ஸ்பெஷல் கிளாஸ் எடுத்து போர்ஷன்ஸ கவர் பண்ணுங்க மேடம். அப்படி சொல்லி பிரின்சிபல் அவங்க வேலைய ஆரம்பிச்சாங்க. பவானி டீச்சர் ஆபீஸ் ரூமுக்குள்ள இருந்து வெளியே வந்தாங்க. அவங்களுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. என்ன இவங்களுக்கு இவ்ளோ நல்லா எடுத்து சொன்னா கூட என் மேலேயே கம்ப்ளைண்ட் பண்றாங்க? ஓஹோ, ரிப்பப்ளிக் டேல ஃபங்க்ஷன்ல இவங்க கலந்துக்க போறாங்களா? கலந்துக்கிட்டோம் கலந்துக்கிட்டோம், எப்படி இவங்க பார்ட்டிசிபேட் பண்றாங்கன்னு நான் பாக்குறேன். ரிப்பப்ளிக் டே வரப்போகுதுன்னு பசங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. என்னோட சிங்கிங்க்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் வரப்போகுது. நான் நல்லா பிராக்டிஸ் பண்ணிருக்கேன். வாய்ஸ் நல்லா வர வீட்ல நான் எதேதோ செஞ்சிருக்கேன். பனிக்காலம் அப்படின்னு ஜூஸ் எதுவும் குடிக்க கூடாதுன்னு எதுவுமே குடிக்காம அப்படியே இருந்தேன். அப்படியா? நான் கூட எனக்கு டான்ஸ்க்கு ட்ரெஸ் வேணும்ல, நைட்டு தான் டெய்லர்கிட்ட போய் ஸ்டிச் பண்ணிக்கிட்டு வந்திருக்கேன். அது எப்படி இருக்குன்னு கூட இன்னும் பார்க்கல. இப்போ பிஓ சார் வருவாங்க, ஃபிளாக் வாஷ் பண்ண போறாங்க. ஆமாண்டா, எனக்கு கூட டெல்லியில ஃபிளாக் வாஷ டைரக்டா பார்க்கணும்னு ஆசை. ஆனா லைஃப்ல பார்க்கவே முடியாதோ என்னமோ. டேய், உன்னோட கனவெல்லாம் அப்புறம்டா. வா, இப்போ பிஓ சார் வந்து ஃபிளாக் வாஷ் பண்ண போறாங்க. இப்படி பிஓ வந்த உடனே அவங்களுக்கு விஷ் பண்ணி எல்லாருமே ஃபிளாக் வாஷ் பண்ணாங்க. இப்படி பிஓ சார் ஸ்பீச் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கல்ச்சுரல் ப்ரோக்ராம ஆரம்பிக்க பார்த்தாங்க. என்ன மேடம், நீங்க என்னவோ புதையல இந்த ஹேண்ட்பேக்ல வச்சிருக்கிற மாதிரி ஹேண்ட்பேக்கை எங்கேயும் கீழேயே வைக்காம கையிலேயே புடிச்சுக்கிட்டு நடந்துகிட்டு இருக்கீங்க. அப்படி அந்த பேக்ல என்ன மேடம் வச்சிருக்கீங்க? ஆமா ஆமா, நீங்க தான் புதையல கொடுத்துருக்கீங்கல்ல. என்ன மேடம் பேசுறீங்க? முதல்ல இங்கே ப்ரோக்ராம் நடக்குது, பேக்ல இருக்கிற பொருளுங்களை பசங்க கை போட்டு எடுத்துட்டா என்ன பண்றதுன்னு தான் நான் இந்த பேக்க தோல் மேலேயே மாட்டிக்கிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்துகிட்டு இருக்கேன். இப்படி பவானி டீச்சர் அங்கிருந்து கல்ச்சுரல் ப்ரோக்ராமுக்கு ரெடி ஆயிக்கிட்டு இருக்கிற பசங்க கிட்ட வந்தாங்க. ஸ்னேகா கிளாசிக்கல் டான்ஸுக்குன்னு கிளம்புறதுக்கு போகும்போது அவ நடக்கிற வழியில முள்ள தூக்கி போட்டாங்க. ஆ அம்மா, முள்ளு குத்திடுச்சு, ஐயோ கால் வலிக்குதே, எப்படி டான்ஸ் ஆடுறது? இப்படி எல்லாரும் ஸ்னேகா கிட்ட வந்தா பவானி டீச்சர் அங்கிருந்து ஸ்ரேயாவோட தண்ணி பாட்டிலுக்கு கெமிக்கலை கலந்தாங்க. அதனால ஸ்ரேயாவுக்கு பேசக்கூட முடியாது. தினேஷ் போடுற ஷூவுக்கு ஆயில ஊத்துனாங்க. அதுக்கப்புறம் சுரேஷோட டி ஷர்ட்டுக்கு தேலை கொண்டு போய் விட்டாங்க. இப்படி அவங்க செய்யறத யாருமே பார்க்கல. ஸ்னேகா முடியாம எந்திரிச்சு நின்னா. ஸ்னேகாவுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்து சிங்கிங் காம்படிஷனை ஆரம்பிக்கலாம். ஸ்ரேயா போய் கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பாட்டு பாடலான்னு வந்தா.
ஐயோ, வாய்ஸே வரமாட்டேங்குதே. இப்படி ஸ்ரேயா வாமிட்டிங் பண்ணிக்கிட்டா. இப்படி ரன்னிங்குக்குன்னு போன தினேஷ் கூட காலு வலிக்கு கீழே விழுந்துட்டான். சுரேஷ் டான்ஸ் ஆடுறதுக்காக துணி போட்டப்போ அவனை தேலு கொட்டிடுச்சு. ஐயோ சார், என்ன தேலு கொட்டிடுச்சு. அத பார்த்த பவானி டீச்சர் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. என்ன இது, ஒரே தடவை 10th class பசங்களுக்கு இப்படி நடக்குது? பிஓ சார் வராங்க அப்படின்னு சிசிடிவிய போட்டிருந்தேன். போய் சிசிடிவி புட்டேஜை செக் பண்றேன். பசங்களுக்கு இப்படி ஆகணும்னு வேற பசங்க தான் பண்ணிருக்கணும். இப்படி சிசிடிவி புட்டேஜை செக் பண்ணாங்க. அதுல பவானி டீச்சர் செஞ்ச வேலை எல்லாமே இருந்துச்சு. இப்படி பிரின்சிபால் பவானி டீச்சரை கூப்பிட்டாங்க. என்ன மேடம், பசங்களுக்கு எதுக்கு இப்படி பண்ணீங்க? பசங்க பிராக்டிஸுக்கு விடலன்னு என் மேலேயே உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. என்கிட்டயே கொஞ்ச நேரம் கேட்டிருந்தா நானே அவங்கள விட்டுருப்பேன். என் மேல கம்ப்ளைண்ட் பண்ற அவசியம் என்ன இருந்துச்சு? அதனாலதான் அவங்களுக்கு இப்படி பண்ணேன். உங்களுக்கு நான் முதல்லயே சொன்னேன் இல்ல மேடம், நம்ம ஸ்கூல்ல ரிப்பப்ளிக் டே ஃபங்க்ஷனை ரொம்ப கிராண்டா செய்வோம் அப்படின்னு. உங்களுக்கு கோவம் வந்திருந்தா அந்த பசங்களை கூப்பிட்டு வச்சு பேசியிருக்கலாம். எதுக்காக மேடம் இப்படி ப்ரோக்ராமையே நாசமாக்கிட்டீங்க? நீங்க இப்படி செஞ்சதுனால நடக்கக்கூடாதது நடந்திருந்தா உங்க பேரண்ட்ஸுக்கு யார் பதில் சொல்றது? நீங்க வெல் குவாலிஃபைடு, பசங்க கூட நல்லா இருப்பீங்கன்னு தானே இங்கே உங்களை அப்பாயின்மெண்ட் பண்ண. ஒரு ஸ்கூல் டீச்சரா இருந்துகிட்டு இப்படி பண்ணா எப்படி மேடம்? உடனடியா உங்க வேலைய ராஜினாமா பண்ணிட்டு போங்க இங்கிருந்து. அப்படி சொன்ன உடனே பவானி டீச்சர் அழுந்துகிட்டே இருந்தாங்க. அதுக்குள்ள ஸ்னேகா அங்க வந்தா. சார் வேண்டாம் சார், மேடம ஸ்கூல்ல இருந்து அனுப்பாதீங்க சார். மேடம் ரொம்ப நல்லா பாடம் பண்ணுவாங்க. நாங்களே மேடமுகிட்ட பேசி பார்த்துருக்கணும். சார் என்ன மன்னிச்சிடுங்க. இதுக்கப்புறம் இந்த மாதிரி வேலைய நான் எப்பவுமே பண்ண மாட்டேன்.